எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
பால் கறக்க போகும்போது நம்ம காசை எடுக்க போகிறோம், காசை எடுக்கிறோம், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் படத்துக்கு போகிறோம்.
ம் போவோம் போவோம்.
என்னதான் பிளான் போடுவாளுகளோ.
தம்பி அந்த காசை எடுக்கிறதுக்கு உதவி கேட்டுக்கிட்டு இருந்தேன்டா.
எல்லாரும் காலையில போறோம், காசு எடுக்கிறோம்.
ஓகே.
ஓகே.
ஓய், நீ என்னத்துக்கு ஓகே சொல்ற?
சும்மா.
சும்மா சும்மா.
ஆமாம். என்ன சமைக்கிறது, எது எது எங்கே இருக்குன்னு ஒன்றும் தெரியலை. யாரை கூப்பிட்டு கேட்கறது?
மயிலே மயிலே வா மயிலே மயிலே, அழகு செல்ல குட்டி.
கையை எடுங்க மாமா.
எவடி இவ? சரி, இங்க என்ன அடுப்படியில் வந்து நிக்கிற?
மாமா சமையல் பண்ணணும்ல, அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை. யாருக்கிட்ட கேட்கணும்?
அதெல்லாம் எங்க அம்மா பார்த்துக்கிடும். வா, நம்ம சினிமாவுக்கு போயிட்டு வருவோமா?
ஐயோ நான் வரலப்பா.
நீ வராம?
ஆஹா நான் வரல.
மயிலு, ஏன் மயிலு இப்படி இருக்க?
மயிலு
வாங்கத்தே.
வாங்க பெரியம்மா.
மயிலு நல்லா தூங்குனியா நைட்டு?
ஆ நல்லா தூங்குனேன்.
நல்லா தூங்குனியா?
ஆமாம் பெரியம்மா, நல்லா தூங்குனேன். ஏசி எல்லாம் போட்டு விட்டாரு, ரொம்ப குளு குளுன்னு இருந்தது. எங்கள் வீட்டில் காத்தாடி மட்டும்தான், அதையும் எங்கள் அம்மா காலையில் விடிஞ்சு அஞ்சு மணிக்கு அமர்த்திரும். இங்கே நான் கூட புது இடம், தூக்கம் வருமோ என்னமோன்னு நினச்சேன். நல்ல வேலை, நல்லா தூங்கிட்டேன்.
ஆ சரி மயிலு, சரி சரி. அடுப்படியில் வந்து நின்றுக்கிட்டு என்ன பண்ண போற?
அதான் பெரியம்மா, என்ன பண்ணேனே தெரியல, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க வந்துட்டீங்க. என்ன பெரியம்மா செய்யணும்?
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் மைனி பார்த்துக்கிடுவாங்க. அப்புறம் பதறாமல் சமைச்சா போதும். நீ வள்ளியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வேணா போயிட்டு வரியா?
கோயிலுக்கா? ஆ சரிங்க பெரியம்மா.
ஏத்தே, சினிமாவுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் தே.
ஆ போயிட்டு வர வேண்டியதானே மயிலு, போயிட்டு வா மயிலு.
சினிமாவுக்கெல்லாம் போறேன்னு சொன்னாலே எங்க அம்மா எல்லாம் வையும் பெரியம்மா. நான் இது வரைக்கும் ஒரு சினிமா கூட தியேட்டர்ல போய் பார்த்ததே கிடையாது.
அது உங்கள் அம்மா வீட்டில அவங்க உன்னை ஒழுக்கமாக கட்டுக்கோப்பாக வளர்க்குறதா நினச்சி அங்கே இங்கேயும் போக விடாமல் வளர்த்துருப்பாங்க. நீ இப்போ உன் மாப்பிள்ளை கூட தானே போக போகிற, போயிட்டு வா.
ஆஹா வேண்டாம் பெரியம்மா, எனக்கு பயமா இருக்கு. கோயிலுக்குன்னா போயிட்டு வரேன்.
ஏத்தே என்னத்தே இவ இப்படி இருக்கா?
வள்ளி சின்ன பிள்ளை தானையா, போக போக சரியாயிருவா.
ஏத்தே ஏன் கூட சினிமாவுக்கு கூப்பிடுறேன் தே, அதுக்கு பாருங்களேன் எப்படி யோசிக்கிறான்னு.
அவங்க வீட்டில் அவளை வளர்த்த வளர்ப்பு அப்படி, எங்கேயும் போய் வந்து பழக்கம் இல்லைல. நீ கொஞ்சம் விட்டுப்பிடி. நீ இப்போ மயிலை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா. சினிமாவுக்கு நாளைக்கு பார்ப்போம். ஆ
ம் மயிலு வரையா கோயிலுக்கு போமா?
ஆ போவோங்க.
சரி போ, போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வா.
ஆ சரி பெரியம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. மைனிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
ம்
நீ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன்.
ம் சரிங்க பெரியம்மா.
சரி போங்க, போயிட்டு வாங்க.
ம்
வள்ளி கூட்டிகிட்டு போயா. நடந்து போக போறியா வண்டியில் போக போறியா?
வண்டியில் தான் தே போகணும்.
சரி அப்போ பார்த்து மெதுவாக கூட்டிகிட்டு போயிட்டு வா.
ஆ சரிங்க தே. மயிலு வா.
சின்ன பிள்ளை விவரம் தெரியாமல் இருக்கு.
பெட்டியை துறக்க சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அக்கா
இருடா, கம்பியை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், கம்பியை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கியா? சாவி எங்க?
சாவி இருந்தால் உங்களை ஏன்டா நான் கூட்டிகிட்டு வரேன்? நானே திறந்து எடுத்துட மாட்டேன்.
அக்கா, நீ பீரோல பணத்தை வைக்கும் போது எப்படி வச்ச?
அப்போ பெட்டியில் தான் சாவி தொங்கிக்கிட்டு இருந்தது, அதனால டக்குன்னு திறந்து வச்சுட்டேன். அம்மா வீட்டில் இருந்துச்சுல, அதனால. இப்போ அப்பா வெளியே போயிருக்கார்ல, அப்போ சாவி அவர் பூட்டி கொண்டு போயிடுவார்லடா.
மச்சி அப்ப பேசாம இருங்க, மாமா வந்துடட்டும். சாவி அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு அப்புறமா திறப்போம். லூஸ் அக்கா, மாமாவுக்கு தெரியாம வச்ச பணத்தை எடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் வீட்டுல இல்லாத நேரம் பீரோவை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமால்ல,
பேசாம சுத்தியில கொண்டு உடைச்சிருவோமா? ஆமா, நீ உன் தங்கச்சி மாதிரியே பேசு. இல்லடா, திறக்க முடியல. உடைச்சாச்சுன்னா அப்பா வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாரு. அவருக்கு தெரியாம தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு என்னமோ வச்ச காசு நம்ம கைக்கு வராதுன்னு தான் தோணுது. மூளை இருக்கிறவங்க யாராவது இப்படி ஒரு வேலை பண்ணுவாங்களா? பணம் காசு சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, சம்பாதிச்ச காசை கட்டி காப்பாத்துறது தான் பெரிய விஷயம்னு மாமா அடிக்கடி சொல்லுவாரு. அது சரியா போச்சு.
ஆ ஆமா தேனு, இவ அப்படியே சம்பாதிச்சுட்டா. சம்பாதிச்ச காசு இங்க கொண்டு வந்து வச்சு மாட்டிக்கிட்டா. போவியா? பண்ணுனது திருட்டு வேலை பாரு. இப்ப திருட்டு பணத்தையே திருட வேண்டியதாயி போச்சு.
அடே உங்களுக்கு பயந்து தாண்டா இங்கே கொண்டு வந்து வச்சேன். எப்படியும் அப்பா கல்யாண வேலையில் பிஸியாக இருப்பார், அடிக்கடி இந்த ரூமுக்கு வரமாட்டாருன்னு நினச்சேன்.
நான் நினச்ச மாதிரியே அப்பா இந்த ரூமுக்கு வரவே இல்லை அதுக்கப்புறம். ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதுதான் இப்போ இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியாமல் இருந்ததுன்னு வைங்களேன், நான் பாட்டுக்கு அப்பா எப்போவாவது பீரோவை திறக்கும் போது அம்மா சேலை எடுக்க போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு நைஸாக அந்த காசை எடுத்துகிட்டு போயிருந்திருப்பேன்.
நீ பண்ணுவ. சரி, அப்பா வர்றதுக்குள்ள டக்குன்னு வேலையை முடி.
அடே நானாடா முடிக்க மாட்டேங்கிறேன், இந்த பீரோவை திறக்க முடியலடா.
இவ்வளவு வாய் பேசுற கருப்பாயி ஒரு பீரோவை திறக்க முடியல.
ஆ எட்டத்தில் நின்று கமெண்ட் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. வா வந்து இறங்கி வேலையை பாரு. இந்த பீரோவை நீ திறந்து காட்டு.
ஆ அஸ்கு புஸ்கு நீ தானே வச்ச, நீயே எடு.
காசை மட்டும் கரெக்டா எங்களுக்கு பங்கு பிரிச்சு கொடுத்துருங்க.
ஆனால் உங்ககிட்ட மாட்டுறதுக்கு நான் பேசாமல் எம்ஆர்கிட்டயே மாட்டிக்கிடுவேன்.
ஏய் மரகதம்.
ஐயோ
ஐயோ அம்மா, ஏ மானு.
எப்பா, ஏ நிலா, எம்மா.
அப்படிதான் விழு விழு, நல்லா விழு. முத்து வா ஓடிடலாம். எஸ்கேப். ஏய் இருங்கடா, நானும் வர்றேன்டா. ஏ மானு எந்திரி மானு.
கருப்பா, நீ ஒண்ணும் வருத்தப்படாத, எனக்கு வலிக்கல.
நம்மளும் ஓடிடுவோம்.
ஏ அக்கா அக்கா மானு எந்திரி மானு.
கருப்பா, நீ வருத்தப்படாதேன்னு சொல்றேன்ல, எனக்கு வலிக்கல.
மானு எனக்கு வலிக்குது, எந்திரி.
நான் எந்திரிக்க முடியாது, என் மேல நிலா விழுந்து கிடக்கா.
ஐயோ அவளை எந்திக்க சொல்லு. ஏ தேனு எந்திரிச்சு தொலை.
மாம்சு, எனக்கு நல்லா ஜாலியா இருக்கு, மெத்த மாதிரி. எனக்கும் நல்லா ஜாலியா இருக்கு.
இப்ப கொஞ்ச நேரத்துல என் ஜோலி முடிஞ்சிரும். மானு மானு, எங்க அப்பா வந்தா என்னை தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாரு மானு, எந்திரி.
கருப்பா, நீ கவலைப்படாத, மாமா கிட்ட இருந்து உன்னைய நான் காப்பாத்துறேன்.
யாரு நீ? முதல்ல நான் உன்கிட்ட இருந்து தான் என்னை காப்பாத்திக்கணும். எந்திரி மானு, வலிக்குது, மூச்சு முட்டுது. இப்படி ரெண்டு பேரும் உருண்டைக்கல்லு மாதிரி இருந்துகிட்டு என் மேல விழுந்திருக்கீங்க. எந்திரிங்கடி.
கருப்பா, அவ எந்திரிச்சாதானே நான் எந்திரிக்க முடியும்.
ஏ தேனு எந்திரிச்சு தொலை.
மாம்சு, நல்லா ஜமுக்கு ஜமுக்குன்னு இருக்கு.
ஐயோ இப்போ எனக்கு துமுக்கு துமுக்குன்னு அடிவிழ போகுது. அப்பா வர்றதுக்குள்ள எந்திரிச்சு ஓடிடுவோம். எப்ப யாரு என்ன தப்பு பண்ணாலும் நான் தான் மாட்டுறேன். இன்னைக்கும் நான் தான் போச்சு. எந்திரிங்க தா. உங்க ரெண்டு பேருக்கும் மாமனா பிறந்துட்டு நான் படுற இம்சை இருக்கே, எந்திரிச்சு தொலைங்கத்தா.
கருப்பா, பொங்கலுக்கு அரவிந்த் கூட நான் பேசினேன்னு சொல்லிட்டு என்னை நீ தூக்கிட்டு வந்தேல, அப்பெல்லாம் நான் கணக்கலையா?
இங்க பாரு, நீ அவன் கூட பேசுறேன்னு ஏதோ ஒரு பொறாமையில உன்னை அங்க இருந்து தூக்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி எப்பவும் பண்ணணும்னு நினைச்சா எப்படி? அதுவும் நீ ஒரு ஆளா போனே தூக்குனேன். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேல விழுந்துட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்ணுவேன் மானு? எந்திரி மானு. தப்பு பண்ணவெல்லாம் தப்பிச்சு ஓடிட்டா, வேடிக்கை பார்க்க வந்த நான் மாட்டிக்கிட்டேன். எந்திரி மானு.
மாம்சு, மாமா எப்பவும் வீட்டுக்குள்ள வந்ததும் கொல்லை பக்கம் தானே போவாரு கையை காலை கழுவுறதுக்கு. இப்பவும் அதே மாதிரி போவாரு. அப்போ நம்ம எந்திரிச்சு நைஸா ஓடிடுவோம். இப்போ போனோம்னா மாட்டிக்குவோம்.
அப்படின்னா ரொம்ப நேரமா மாமா சத்தம் கேட்கல. அப்ப மாமா இப்ப கொல்ல பக்கம் போயிருப்பாரு. எந்திரிப்போமா? நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்றேன், வரிசையா ஒரு ஆளா எந்திரிச்சு ஓடிடுவோம்.
என்னத்தையாவது பண்ணி தொலைங்க, எந்திரிச்சா சரி. ஏய் போச்சு.
ஐ, எங்க மாமா வந்துட்டாரு.
அப்ப எனக்கு இன்னைக்கு தீபாவளி தான். இப்போவாவது எந்திக்கிறாளுங்களான்னு பாரேன். ஏய் அப்பா எந்திரிங்கத்தா. அப்பா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்பா இல்லப்பா.
மாமா நீங்க கற்பனை வையாதீங்க, நாங்க ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பீரோவை திறக்க வரல.
ஏய்
அட அக்கா.
அப்படியாடா ராஜாத்தி, பீரோவை திறக்க வரலையா? நான் கூட நீங்க பீரோவை திறக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சு சாவி எடுத்துட்டு வந்தேன்.
மாமா அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. மாமா சாவியை கொடுங்க மாமா, பீரோவை திறந்து அதுக்குள்ள இருக்கிற காசு எடுக்கணும்.
செத்தோம்.
போச்சு.
என்ன காசுடா? என்ன காசு வேணும் என் மானுக்கு? மாமா என்ன தரட்டுமா? எவ்வளோடா வேணும்?
இல்ல மாமா, நீங்க தர வேண்டாம், எங்க காசே உள்ளக்க நிறைய இருக்கு. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வச்சிருக்கோம்.
முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஏது என் ராஜாத்திக்கு?
என் காசு இல்ல மாமா, மச்சியோட காசு. மச்சி எங்க எல்லாருக்கும் பங்கு தர்றேன்னு சொல்லி இருந்தாங்க. அதனாலதான் பீரோவை திறக்கிறதுக்கு துணைக்கு வந்து நின்னுகிட்டு இருந்தோம்.
நான் இல்லப்பா, எனக்கும் தெரியாது. ஏ
அப்பா.
வாங்க. மானு என்னமோ சொல்லுது.
இல்லைப்பா அது
மச்சி பயப்படாதீங்க, நான் இருக்கேன். அத்தையோட எந்த சேலைக்குள்ள ரூபாயை வச்சிருக்கீங்கன்னு மட்டும் மாமா கிட்ட சொல்லுங்க, மாமாவே எடுத்து கொடுத்துருவாரு.
ஆனால் உன்னையெல்லாம் இந்த வேலைக்கு கூட்டு சாத்தேன் பத்தியா, என்னைய விளக்க மாத்த கொண்டே சாத்தணும்.
என்ன
எப்போ மொய் எழுத உக்காந்தேன்லப்பா, அதில் கொஞ்சம் காசு எடுத்து வச்சேன்.
இது? என்ன பழக்கம்? திருட்டு பழக்கம்? ஆ,
தெரியாமப்பா.
தெரியாம பண்ற வேலையா இது? இல்ல நீ தெரியாம பண்ற ஆளா?
சாரிப்பா, நம்ம இப்படி பண்ண மாட்டேன்.
என்ன பொம்பளை பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்னு எல்லாரும் என்னைய கேட்கணும், அதுக்கு தானே?
எப்பா இன்னமே அப்படி பண்ண மாட்டேன்ப்பா.
பொம்பளை பிள்ளையாச்சே அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
எப்பா இன்னமே அப்படி செய்யவே மாட்டேன்ப்பா.
சரி, அப்ப எடுத்த காசை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றியா உங்க மாமா கிட்ட?
எப்பா அப்புறம் என்னை என்னப்பா நினைப்பாங்க?
இது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அப்ப என்ன நினைப்பாங்க?
எப்பா இன்னமே அப்படி பண்ண மாட்டேன்ப்பா. ஏங்க மாமா சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிட்டான்.
வா, உன்னைத்தான் இன்னும் காணுமேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். என்ன லட்சணமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க?
மாமா சின்ன பிள்ளைங்க மாமா, ஏதோ விளையாட்டுத்தனமா.
எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? நாளைக்கு உங்க அண்ணன் வந்து கேட்பான், என்ன உன் பிள்ளை இப்படி வளர்த்து வச்சிருக்கான்னு, என்ன சொல்லுவ?
தப்பு தாங்க.
ஆ, தப்பு தான். சரி, காலையில பீரோவில் இருந்ததுன்னு சொல்லி இருபத்தி நாலாயிரம் ரூபா உங்ககிட்ட கொடுத்தேன்ல,
ஆமாங்க.
அதை அப்படியெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டாம். அதுல மேல கொஞ்சம் காசை போட்டு ஒரு ஒரு பவுனுக்கு மோதிரம் எடுத்து அந்த பொண்ணு பிள்ளைக்கு போட்டுருவோம். எடுத்த காசை திருப்பி கொடுத்த மாதிரியும் ஆச்சு, நம்ம பிள்ளை பேரு கடாம பாத்துக்கிட்ட மாதிரியும் ஆச்சு.
ஐயையோ எப்பா, அப்போ காசை காலையிலே எடுத்துட்டீங்களா? இல்லாத காசை எடுக்கிறதுக்கு தான் பீரோவை போட்டு இந்த கூட குடஞ்சிக்கிட்டு இருந்தனா? ஆ சரிங்க, அப்படியே செஞ்சுருவோம்.
இங்கேரு,
ஆ அப்பா.
நடிக்காத நடிக்காத.
இல்லைப்பா.
நாளைக்குல இருந்து காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே கடையில வந்து உக்காந்துடணும். காலேஜ் போற வரைக்கும் கடையில தான் இருக்கணும். சாயங்காலம் காலேஜ் முடிஞ்சு வந்ததும் மறுபடியும் கடையில வந்து உக்காந்துடணும்.
அப்புறம் எப்பப்பா படிப்பேன்?
ஆ அப்படி படிச்சு ஊரை காப்பாத்திடுவேன். நீ படிக்கிற லட்சணம் தான் தெரியுதே. ஒழுங்கா சொன்னதை செய்யற.
சரிங்கப்பா.
போ.
நீ வாடி வெளியே வா.
அங்க என்ன பார்வை?
இந்த போயிட்டேன்ப்பா.
மச்சி, மாமா பீரோவில் இருபத்தி நாலாயிரம் ரூபா வச்சேன்னு சொன்னீங்கல்ல, அதை மாமா காலையிலேயே எடுத்துட்டாங்களாம். அப்புறம் அண்ணங்கிட்ட முதல்ல நம்ம வாங்கினோம்ல ஐயாயிரம் ரூபா, அதை எங்க வச்சிருக்கீங்க?
அடி பாதகத்தி,
மச்சி, அதையும் மாமா பீரோக்குள்ளதான் வச்சிருக்கீங்கன்னா மாமா கிட்ட இப்பவே சொல்லிருங்க, சேத்தாப்புல எடுத்து கொடுத்துருவாரு. நம்மளும் சேத்தாப்புல வச வாங்கிக்கிடலாம்.
இதுக்கு மேலேயாத்தான்
எதுக்கு சொல்றேன்னா, அப்புறம் மாமாவா கண்டுபிடிச்சாருன்னு வைங்க, அப்புறம் மறுபடியும் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு வைவாரு. அவருக்கு டைம் வேஸ்ட் தானே.
உன்னைய தூக்கி உரல்ல ஓட்டு உலக்கைய கொண்டே நங்கு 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 நங்குன்னு நாலு குத்து குத்தணும் போல எனக்கு தோணுது. எப்பா இல்லைப்பா, அது பள்ளி மாமா கிட்ட கல்யாண ரூபான்னு கேட்டு வாங்கினோம்ப்பா. அது இந்த வளையல் போடுறதுக்கு, பாசி தோடு எல்லாம் வாங்குறதுக்குப்பா, வேற ஒன்றும் இல்லை. கேட்டுதே வாங்கினோம். வேணா வள்ளி மாமா கிட்ட கேட்டு பாருங்களேன், அவராக தான் கொடுத்தாரு. ஆளுக்கு ஆயிரம் ரூபா.
போ.
நல்ல வேலை.
மச்சி, நீங்க மறந்துட்டீங்களா?
ஏன்தா?
நம்ம வளையல் போடுறதுக்குன்னு அந்த ரூபாயை வாங்கல, சினிமாவுக்கு போறதுக்குன்னு வாங்கணும்.
இந்த மானு வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்க மாட்டியா?
சினிமாவுக்கு போறதுக்குன்னு சொல்லி தானே வாங்கணும், அப்ப அப்படித்தானே சொல்லணும்.
இன்னைக்கு இந்த மானு நம்மளை சமாதி கட்டாம விட மாட்டா போல. இவர் வேற முறைச்சு முறைச்சு பாக்குறாரு. நான் ஒண்ணுமே பண்ணல. போ. மானு சாப்பிட்டியாடா?
ம், சாப்பிட்டேன் மாமா.
சரி போங்க, போய் விளையாடுங்க.
ம், கருப்பா வாரியா, விளையாடுவோமா?
மாமா.
ஏய் வா, வந்து சாப்பாடு எடுத்து வை.
ஆ வரேன் மாமா.
தேனு நீ சாப்பிட்டியாடா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
சரி போங்க, போய் விளையாடுங்க.
ம்.
நீ உளறுவாய், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு உளறிக்கிட்டே இருக்க.
ஏன் கருப்பா?
இப்போ உன்னை எல்லாத்தையும் வரிசையா உன் மாமா கிட்ட போய் சொல்ல சொன்னாங்களா?
சொல்லக்கூடாதா?
அதுக்காக எல்லாத்தையுமா இப்படி உளறி வைப்ப?
நீ தானே கருப்பா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவ. மாமா கிட்ட நீ தானே பொய் சொல்லவே மாட்டே.
அது சொல்ல மாட்டேன் தான், ஆனா பாரேன் இப்போ அக்கா வசம் வாங்கிட்டு போறாள்ல.
அதான் மாமா ஒண்ணுமே சொல்லலைல. ஆனா உன்னைய வச்சுக்கிட்டுலாம் ஒரு வேலையும் பார்க்க முடியாது. இப்ப போச்சு, அம்பிட்டு காசும் போச்சு. மாமா கிட்ட கேட்டா கொடுப்பாரு. போக்கா போ.
கருப்பாயி நல்லா வாங்குறா. அவ்வளவுதான், அடிச்ச காசு பூரா போச்சு. அகப்பட்டால் கருப்பாய் நல்லா வாங்கினியா?
சிரிக்காதீங்கடா, உங்க பங்கும் சேர்ந்து தான் போயிருச்சு.
அந்த காசு எப்படியும் நம்ம கைக்கு வந்து சேராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ அவர் பீரோல கொண்டு போய் வைப்பியா இப்படி?
இந்த மலர் மட்டும் போட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோவேன்.
ஏ கருப்பாயி, அப்பா தான் காலையிலேயே அந்த காசை எடுத்துட்டாருல. இப்ப மானு சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன?
ஆமாடா, அதுவும் சரிதான்.
உன்னை யார் அங்க கொண்டு போய் வைக்க சொன்னது?
சரி விடுறா, கை கெட்டினது வாய் கெட்டலை. நம்ம காசுன்னா நம்மக்கிட்ட இருக்கும். இதை அடித்த காசு தானே, போ போனால் போயிட்டு போகுது. எங்கே எடுத்தோமோ அங்கேயே தான் போக போகுது.
பெரிய இவ பாதிக்கு பாதி அடிச்சாலாம், பாதிக்கு பாதி.
ஆனால் இவ மலரு அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வேட்டு வைக்க தெரிஞ்சாடா. நல்ல வேலை போ சொல்லிட்டாரு.
நீ மரியாதையா அதுல இப்பவே ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து வை.
அப்புறமாட்டி தர்றேன்டா, அவர் சாப்பிட்டு கடைக்கு போகட்டும், அப்புறம் எடுத்து தர்றேன்.
ம், கரெக்டா வந்துடணும். ஆமா, நாளையில இருந்து கடைக்கு போய் உட்காரணுமா?
ஆமாடா.
போ போ போய் உட்காரு. அங்கேயும் போய் கல்லாவில கையை வை.
ஆமாடா, நான் தினமும் வசம் வாங்கிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசித்து ரசித்து சிரிக்கணும். அதானே உனக்கு ஆசை?
ஆமா, வேற என்ன?
போமாடு, நாளையிலேருந்து நான் சின்சியராக உழைச்சி சம்பாதிக்க போகிறேன். பல்ல பல்ல காட்டாதீங்கடா. நாளையிலேருந்து பாருங்க, பாப்பாவை வேற மாதிரி பார்ப்பீங்க. கடின உழைப்பாளியாக மாற போகிறேன்.
ஆனா உனக்கு வேற ஆப்ஷன் இல்ல, நீ செஞ்சுதான் ஆகணும்.
செய்கிறேன்டா செய்கிறேன். இந்த இவ மலர் மட்டும் என் கையில் இன்னைக்கு கிடைக்கட்டும்.
ஒன்றும் பண்ண முடியாது உன்னால.
ஆமாம், அதையும் போய் அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவா. ச்சே, காசை அடித்த கையோட கொள்ளையில குழி தோண்டி புதைச்சி வச்சுருந்துருக்கணும். தினத்துக்கு நூறுரூவா நூறுரூவாயா எடுத்து செலவு பண்ணியிருந்துருக்கலாம்.
நல்லா செவத்த பிள்ளையா, அழகா லட்சணமான பிள்ளையா இருக்க. அம்மா, என் பேத்தி மயிலுக்கு ஃப்ரெண்டா நீ?
ம் ஆமாம் பாட்டி.
என்னத்தா செய்கிற? படிக்கிறியா, வேலைக்கு போறியா?
நானா நான் பியூட்டிஷியன் கோர்ஸு முடிச்சிருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா மேக்கப் போடுறது.
ஆமாம், என் பேத்திகளுக்கு பொங்கலுக்கு மேக்கப் போட்டு விட்டது நீ தானா? அப்போ
ஆமாம் பாட்டி, நான் தான்.
டான்ஸ் அக்கா டான்ஸ் அக்கான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது நீ தானா?
ஆமாம் பாட்டி, நான் தான். அது
ஆ, பேசாமல் ஒரு கடையை போட்டு உக்காந்துட வேண்டியதானே? இல்லைன்னா எங்கேயும் வேலைக்கு சேர போறியா?
அது இனிமே தான் பார்க்கணும், இப்போ தான் முடிச்சிருக்கேன்.
சரி சரி.
ஆமாம், உங்கள் காதில் தொங்குதே, அது என்னது?
இது தண்டட்டி.
இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, காது இழுத்துறாதா? காது பாருங்க, இழுத்து தொங்குது.
வயசானா காது இழுத்து தொங்கும், அதுக்கப்புறம் போடுறதே இந்த தண்டட்டி. இதில் ரெண்டு இருக்கா? என் பேத்தி ரெண்டு பேர்களுக்கு ஆளுக்கு ஒன்று.
அப்படியா?
உங்கள் வீடு எங்கே இருக்கு? உனக்கு எப்போ கல்யாணம்? ஏய் ஏய், எதுக்கு அழுகுற?